Muttai Kulambu Seivathu eppadi? ஜீரகம், மிளகு, சோம்பு, கிராம்பு, பட்டை, கரம் மசாலா பொடி 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், குழம்பு மிளகாய் பொடி 2 ஸ்பூன். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். அதில் பட்டை, சோம்பு, சீரகம், கிராம்பு இத்தனையும் போட்டு வறுத்துக்கணும். தேங்காய் பூவும் போட்டு வறுத்துக்கணும். தேங்காய் பூவும் நல்லா கலர் மாறணும். அதிலே மஞ்சத்தூள், கறி மசாலா தூள், குழம்பு மிளகாய் பொடியும் சேர்த்து வறுத்துக்கணும். இதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட் ஆக்கிடணும். எண்ணெய் விட்டுக்கணும். சின்ன வெங்காயம் 30 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கணும். ஒரு பச்சை மிளகாய் போட்டு நீள வாக்கில் வெட்டி அதையும் போட்டுக்கணும். தக்காளி பழம் நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றி நல்லா கலந்து வதக்கணும். இப்போ மிக்சி கழுவுன தண்ணியை விட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடணும், கலந்துக்கணும். இப்போ கல் உப்பு போட்டுக்கணும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கணும். பச்சை வாசனை போன உடனே வேக வச்ச முட்டையை போட்டுக்கணும். நல்லா கலந்து விடணும். இப்போ முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு மக்களே.